அன்பு தமிழ் சொந்தங்களை ட்விட்டர் சேனலுக்கு வரவேற்கிறேன். மாதம் 40,000 ரூபா வந்து மைவி3யில் சம்பாதிக்கிற ஒரு அம்மா வந்து பேட்டி கொடுத்துருக்குறாங்க. அதன் அடிப்படையில் ஈரோடு மாவட்டத்தில் சுபலதா என்ன சொல்ல போகிறாங்க அப்படிங்கிற செய்தியை நான் வாங்கி உங்ககிட்ட சொல்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யார் வந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நண்பர்களாக மாறிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, my v3 ad விளம்பரம் பார்த்தாக்க பணம் கிடைக்கும். கரும்பு திங்க கூலி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? கரும்பு திங்க கூலி, கரும்பே பிடிச்சிருக்கும் நமக்கு, காசு கொடுத்து வாங்காமல் கரும்பு தின்னுட்டு உங்களுக்கு சம்பளம் கொடுத்தாங்கன்னா எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிட்றோமோ அதே மாதிரி மாதம் 40,000 ரூபா வரைக்கும் சம்பாதிக்க முடியும் அப்படின்னு சொன்னால் யாரு தான் வேணான்னு சொல்லுவாங்க. பேசிக் பிளானில் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா இதை சக்தி ஆனந்த், அதோடைய மெயின் எம்டி, அதாவது மைவி3யோட எம்டி சக்தி ஆனந்த் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பேசிக் பிளான்லேருந்து நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு பிளாட்டினம் பிளான் வரைக்கும் நீங்கள் வந்து ஆட் பண்ணி வந்துட்டீங்கன்னாவே உங்களுக்கு வந்து மாதம் 40,000 ரூபா சம்பாதிக்கலாம். 12 வருஷத்துக்கு நீங்கள் வந்து 5 லட்சம் ரூபாய் நீங்கள் சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொன்னாக்கா எவ்வளோ ஒரு ஹாப்பி நமக்கு. 5 லட்சம் ரூபாய் 1 இயர்க்கா அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து ஃபாரின்லலாம் வந்து அக்ரிமெண்ட் போடுவாங்க. லண்டன் நீங்கள் போகிறீங்களா, யூரோப்பு போகிறீங்களா, அங்கெல்லாம் வந்து இயர்லி இன்கம் தான் உங்களுக்கு காட்டுவாங்க. நம்ம இந்தியாவில் தான் வந்து மந்த்லி இன்கம் என்னன்னு சொல்லிட்டு காட்ட சொல்லுவாங்க. ஸோ இப்போ வந்து இந்த ஈரோடு சுபலதா என்ன சொல்கிறாங்க, அட்ரஸ் கொடுக்கல அவங்க. இப்போ அவங்க பிளாட்டினம் பிளானில் இருக்கிறாங்க. அவங்க பேசிக் பிளானில் இப்போ 600 ரூபாய் கட்டி உள்ளே வந்தாங்க. அப்புறம் 2000 ரூபாய், 12,000 ரூபாய், 30,000 ரூபாய், இப்போ 45,000 ரூபா, 62,000 ரூபா கட்டி இவங்க வந்து பிளாட்டினம் ஃபிளாமுக்கு பிளாட்டினம் ஃபார்முலாவுக்கு மாறி இருக்காங்க. கிட்டத்தட்ட 2 வருஷம் ஆயிருக்கு. இவங்களுக்கு கீழே வந்து செயின் தான் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1200 பேர் வந்து இவங்களுக்கு கீழே இருக்காங்க. ஒவ்வொருத்தவங்களும் செயின், அதாவது செயின் சங்கிலி மாதிரி தான் பரவி வரும். இப்போ ஒவ்வொருத்தவங்களும் நல்ல இன்கம் வந்துகிட்டு இருக்கு. இப்போ சுபலதா சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கனாக்கா, மைவி3யில் ஒரு நாளைக்கு நான் 2 ஹவர்ஸ் நான் ஆடு பார்ப்பேன், என்னுடைய நண்பர்களுக்கு சிபாரிசு பண்ணுவேன், அவங்களுக்கும் வந்து பார்க்கறதுக்கான அத்தனை உதவிகளையும் பண்ணுவேன், வீடு வீடாக சென்று நான் வந்து என்னை என்கரேஜ் பண்ணுவேன். இதனால் நான் வந்து ஒவ்வொரு பிளான்லேயும் வந்து நான் இன்கம் வந்து நான் பார்த்தேன். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய வீடியோவையும் நான் அதில் வந்து நான் ஆட் பண்ண சொல்லியிருக்கிறேன். இதில் என்ன குறவு வந்துட போது, என் குடும்பத்தையும் பார்த்துக்கிறேன், கணவரையும் பார்த்துக்கிறேன், குழந்தைகளையும் பார்த்துக்கிறேன், என்னுடைய அன்றாட பணிகளையும் பார்த்துக்கிட்டு நான் my v3 மூலமாக 40,000 நான் சம்பாதிக்கிறேன். என்னுடைய அவங்க வந்து ஒரு டீச்சராக இருக்கிறாங்க, ஆசிரியர் பணியும் பார்த்துக்கிறாங்க, இவங்க வந்து மைவி3யை வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. இப்போ பிளாட்டினம் பிளான் மூலமாக வந்து டெய்லி வந்து மக்கள் வந்து ஆர்வமாக வந்து அவங்க வந்து என்ன மேலே வர அப்கிரேட் ஆகுறதுனால இவங்களுக்கு இன்கம் வந்துக்கிட்டே இருக்குது. இன்சூரன்ஸ் மாதிரி தான். அதாவது ஃபஸ்ட்டு இன்சூரன்ஸ் நீங்கள் உள்ளே வந்துட்டாங்கனாக்கா அவங்க 15 வருஷம் பணம் கட்ட பணம் கட்ட இந்த முகவருக்கு வந்து அமௌண்ட்டு வந்து ஆட் ஆகிக்கிட்டே இருக்கும், கமிஷன் வந்துக்கிட்டு இருக்கும். 1000 பேர் சேர்ந்தாங்கன்னா என்னாச்சு பாருங்க. அதே மாதிரி தான் இந்த my v3 ad பார்க்குறதுலேயே வருது. அப்போ ஆடு பார்க்குற அந்த நிறுவனத்துக்கு என்ன வருதுன்னு சொன்னாக்கா மிகப்பெரிய அளவில் பணம். அதாவது எந்த கம்பெனியோ, எந்த ஹோட்டலோ, எந்த நிறுவனமோ, எந்த கார் கம்பெனியாக இருக்கட்டும், வேர்ல்டு வைடு ப்ராடக்டாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து இந்த மைவி3யில் ஆடு கொடுக்குறாங்க.
1 minutes ad, 2 minutes ad, 10 minutes ad, இந்த ஆடை பார்க்குறதுக்கு அவங்கள்ட்டேருந்து இவங்க பணம் வாங்கிக்கிறாங்க. நம்மளும் பணத்தை கட்டி இந்த ஆடை பார்க்குறோம். ஸோ நம்ம பார்க்க பார்க்க நமக்கு வந்து கமிஷன் வந்துக்கிட்டு இருக்கு. நம்ம வந்து யாருக்கெல்லாம் ரெஃபரன்ஸ் பண்ணுறோமோ, ரெஃபர் பண்ணுறோமோ அவங்க மூலமாக நமக்கும் கமிஷன் வருது, கம்பெனிக்கும் ஒரு பெரிய முதலீடு வருது. இதன் அடிப்படையில் 2000 கோடி இன்கம் வந்து வந்திருக்குதுன்னு சொல்லிட்டு சக்தி ஆனந்த் வந்து அவரோட எம்டி வந்து மதுரை குற்றப்பிரிவு போலீஸார்ட்ட வாக்குமூலம் கொடுத்துருக்கிறார். ஏன் குற்றப்பிரிவுக்கு நான் வந்திருக்கேன்னா, ஏற்கனவே பொதுமக்களால் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து அவர் ஒரு நாள் ஜெயிலில் இருந்துட்டு வெளியே வந்திருக்கிறார். இப்போ அவர் வந்து என்ன சொல்கிறாருனாக்கா, நான் அழிஞ்சு போனாலும் சரி இந்த நிறுவனம் வந்து சாதகமாக உங்களுக்கு இருக்கும், கண்டினியூ நீங்கள் பண்ணிக்கிட்டே இருங்க, சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்கிறார். ஸோ ஈரோடு சுபலதா சொல்கிற 40,000 இன்கம் வந்து அவங்களுக்கு வந்திருக்கலாம். ஸோ எல்லாருக்கும் அந்த மாதிரி வந்துருச்சா அப்படின்னா அப்படி கிடையாது. 100க்கு 10 பேருக்கு இந்த இன்கம் வந்திருக்கு, 20 பேருக்கு வந்து ஒரு மீடியமாக போயிருக்கு, பாக்கி 70% வந்து நாமத்தை தான் போட்டுக்கிட்டு உட்காந்துருக்கிறாங்க. ஏன்னா இவங்க கட்டுற அந்த பணம் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து லாக் ஆகிடுது அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை முன்னேறி முன்னேற வந்து என்ன குடும்பத்தில் பிரச்சனை வருது, விளம்பரம் பார்க்கணும், இதுக்காக வந்து ஆடு பார்க்கணும், என்ன செய்யணும்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸுங்கள்ட்ட தோழிங்கள்ட்டலாம் அவங்க கேட்கறதுனால ஆண்களை விட பெண்கள் தான் அதிகமாக வந்து my v3 ads பார்க்கறதுனால இப்போ வந்து மிகப்பெரிய ஒரு சர்ச்சைக்கு உள்ளாக இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் தான் my v3 ads. இதோட சக்தி ஆனந்த் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கனாக்கா, இது வந்து நீங்கள் டைம் பாஸ் எடுத்துக்கங்க, ரொம்ப வந்து ஒரி பண்ணிக்காதீங்க, ஈஸியாக எடுத்துக்கங்க, ஜாலியாக எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அட்வைஸ் பண்ணுற அடிப்படையில் ஈரோடு சுபலதா சொல்கிற மாதிரி 40,000 அவங்க இன்கம் வருது அப்படிங்கிறதுனால யாரும் ஏமாந்துடாதீங்க. எலிஜிபிள் பர்சனுக்கு கிடைக்கும். எலிஜிபிள் அதான் எலிஜிபிள்னாக்கா தகுதியானவங்களுக்கு கிடைக்கும், தகுதி இல்லாதவங்களுக்கு ஒரு சில ஆயிரத்தில் தான் போய்கிட்டு இருக்கோம். இதனால் வந்து யாருக்கும் நீங்கள் வந்து சிபாரிசு பண்ணுறதோ, சிபாரிசு பண்ணதுக்கு அப்புறம் யாரெல்லாம் போகணும்னு நினைக்கிறீங்களோ ஒரு தடவைக்கு 10 தடவை யோசனை பண்ணி மைவி 3யில் ஆடில் நீங்கள் வந்து விளம்பரம் பார்க்கறதுக்கான முயற்சி பண்ணலாமா, பணம் கட்டலாமா, பிளாட்டினம் ஒவ்வொரு பிளானமாக மாற்றி நம்ம வந்து மேலே கொண்டுட்டு போகலாமா, கார் வரைக்கும் அவங்க பரிசு கொடுக்குற அந்த திட்டத்தில் நம்ம இணையலாமா அப்படின்ட்டு ஒரு தடவைக்கு 1000 முறை சிந்திச்சு பார்த்து நீங்கள் முடிவெடுத்தீங்கன்னு சொன்னாக்கா நீங்கள் நிச்சயமாக வந்து சறுக்க மாட்டீங்க அப்படின்னு தான் நான் வந்து தோணுது. ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் வந்து காரசாரமாக போட்டுட்டு இப்போ வந்து சப்போர்ட் பண்ணுறேன்னு நினைக்காதீங்க. எனக்கும் மைவி 3க்கும் ப்ராமிஸ் பண்ணுறேன், எந்த விதமான ஒரு ரிலேஷன்ஷிப்பும் இல்லை, எந்த விதமான கொடுக்கல் வாங்கலும் இல்லை. ஸோ பொதுமக்களுக்காக என்னைக்கும் உங்கள் நண்பனா டிட்டு சேனல் எப்பவுமே இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ போட்டு, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யார் வந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி டிட்டு சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்க நண்பர்களே. புதிய சிந்தனை மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.